ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களில் நான் கட்டப்பட்டு இருக்கிறேன் ஆண்டவரே, என்னை கட்டவிழ்க்க மாட்டீரா என்று சொல்லி நீங்கள் ஏக்கத்தோடு காணப்படலாம். உங்களை ஏக்கத்தை ஆண்டவர் இந்த நாளிலே தணிக்க போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் கட்டி வைத்திருக்க கட்டுகள் இந்த நாளிலே கட்டவிழ்க்கப்பட போகிறது. அது கலன்று போக போகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். சடுதியிலே சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போயிற்று. எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த நாட்களில் பவுலும் சீலாவையும் அங்கு கட்டி வைத்திருக்கிறாங்க. பவுலும் சீலாவும் நடு ராத்திரியில எழும்பி அங்கு துதித்த போது கட்டுகள் கலன்று போயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, வெளிப்பார்வைக்கு அவர்களை அங்கு கட்டி வைத்திருந்தார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளாக இருந்த பரிசுத்த ஆவியானவரை அவர்களால் கட்ட முடியவில்லை. அவருடைய வாயை அவர்களால் கட்ட முடியவில்லை. அந்த நாட்களில் அவர்களுக்குள்ளாக இருந்த தாகத்தை, தேவனை போற்றி பாடக்கூடிய அந்த தாகத்தை அவர்களால் கட்ட முடியவில்லை. அதனால்தான் தேவனை நடு ராத்திரியிலே அவர்கள் மகிமைப்படுத்துகிறார்கள். பூமி அசையத்தக்கதாக அங்கே கட்டுகள் எல்லாம் கலன்று போயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில ஆவியானவர் உனக்குள்ளாக இருக்கிறபடியினால இந்த நாளில் அவரை பாடி துதித்து ஆர்ப்பரிக்கும் போது உடைய குடும்பத்தில் இருக்கிற கட்டுகள் கட்டவிழ்க்கப்பட போகிறது. இந்த நாட்களில் வியாதியின் கட்டுகள் கட்டவிழ்க்கப்பட போகிறது. அந்த நாளில உன் பிரயாசத்துக்கு விரோதமாய் போராடுகிற கட்டுகள் கட்டவிழ்க்கப்பட போகிறது. உன் பிள்ளைகளுக்கு விரோதமாய், படிப்புக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா கட்டுகளும் கட்டவிழ்க்கப்பட போகிறது. அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை செய்யும்படியான பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளாய் இருக்கிறபடியினாலே நீ தேவனை எவ்வளவு தூரத்திற்கு நீ மகிமைப்படுத்துகிறாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா கட்டுகளையும் தேவன் அவிழ்த்து இந்த நாளிலே ஒரு பெரிய காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். ஆண்டவரே, என்னுடைய பிரயாசத்தில் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் அதில் மீதி துணிக்கு எடுக்க முடியவில்லை என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? அந்த கட்டுகளெல்லாம் கட்டவிழ்க்கப்பட போகிறது. நான் எவ்வளவுதான் ஆண்டவரே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், என்னுடைய வியாதி என்னை விட்டு போகவே இல்லை அப்படின்னு சொல்லி நீ கலங்கி தவிக்கிறாயா?
உன் வியாதியின் கட்டுகளை தேவன் மாற்றப் போகிறார். இந்த நாட்களில் பூமி அதிரத்தக்கதாக அங்கே கட்டுகள் அவிழ்ந்தது. இந்த நாளில் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா வித கட்டுகளையும் தேவன் கட்டவிழ்த்து, இந்த நாட்களில் உன்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா காரியங்களையும் தேவன் கட்டவிழ்த்து, இந்த நாளில் ஒரு மனம் திரும்புதலுக்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழும்படியான காரியத்தை செய்து தேவன் உங்களை பலப்படுத்த போகிறார். ஏன் நீங்க கலங்கி தவிக்கிறீங்க? எந்த மனிதன் உங்களுக்கு விரோதமாக இந்த மாந்திரிக கிரியினாலோ இல்லது பிசாசின் கிரியினாலோ கட்டப்பட்டு இருந்தாலும் அது உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. எல்லா காரியங்களை கட்டவிழ்த்து போகும்படியான காரியத்தை தேவன் இந்த நாளிலே செயல்படுத்த போகிறார். எல்லாருடைய கட்டுகளும் கட்டவிழ்த்து கலன்று போயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட காரியத்தை உன் குடும்பத்திலே தேவன் செய்து உன்னை கனப்படுத்துவார். கண்களை மூடி செபிப்போம். ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா அப்பா, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே என்னென்ன காரியங்களை கட்டப்பட்டு இருக்கிறாங்களோ எல்லா கட்டுகளும் இயேசுவின் நாமத்தினால் கட்டவிழ்த்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய கூடாரத்துல செழிப்பும் ஆசீர்வாதம் உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இதனால பிரயாசத்துக்கேற்ற பலனை அவர்கள் அனுபவிக்கும்படியான காரியத்தை செய்யுங்க. எல்லா வியாதியின் கூறுகளும் இயேசுவின் நாமத்தினால் மறைந்து போவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறையா. இந்த நாளில் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. அவர்கள் கைடிச்சிற எல்லா பிரயாசத்தையும் ஆயிரம் மடங்கா நீர் அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவீராக. ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. கர்த்தர் இது முதற்கொண்டு போக்கை வரத்தை ஆசீர்வதிப்பார் சொன்ன வசனத்தின்படி இவருடைய போக்கை வரத்தை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.